வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்திலிருந்து. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லை அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் rasi பலன்களை ஆரம்பிக்கிறேங்க. இந்த 2024 தமிழ் புத்தாண்டுல இருந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கட்டாயம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம், வண்டி வாங்கும் யோகம், நிலம் வாங்கும் யோகமும் கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். அதனால பணிச்சுமையும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உங்க ஆபீஸ்ல ப்ரமோஷனும் எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்பரும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான். இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மல மலன்னு நிறைவடையுங்க. பொதுவா ஆங்கில புத்தாண்டை விட தமிழ் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதுக்காக அப்படின்னாக்கா, எப்போ சூரிய பகவான் மேஷ ராசிக்கு வராரோ அதை தான் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14 அப்படின்னு சொல்றோம். அந்த அளவுக்கு தமிழ் புத்தாண்டுக்கும் ஜோதிடத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. தமிழர்களுடைய பண்டிகைகள்ல சித்திரையில் வரும் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்பெல்லாம் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த காலகட்டத்தில இருந்தே 1000 2000 வருடங்களுக்கு முன்னாடியில இருந்தே சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறந்தது அப்படின்னாக்கா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்கு. அதையே தான் மன்னர்களும் ஃபாலோ பண்ணி வந்தாங்க. Tamil வருஷங்க மொத்தம் 60 இருக்குங்க. அதுல தற்போது பிறக்க போவது குரோதி வருடம். மேஷ ராசியில சூரிய பகவான், குரு பகவான் இருப்பாங்க. மிதுன ராசியில சந்திர பகவான் இருப்பாரு. கன்னி ராசியில கேது பகவான் இருப்பாங்க. கும்ப ராசியில சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருப்பாங்க. அதே போல மீன ராசியில ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் என்கின்ற நவ கிரகங்களின் சஞ்சாரத்துல தான் இந்த ஆண்டு ஆரம்பிக்குது. இந்த காலகட்டத்துல மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரிவா பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி அதை எடுத்தாங்கன்னா டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. பல நேரம் சுறுசுறுப்பா துருதுருன்னு இருப்பாங்க. சில நேரம் பாத்தீங்க அப்படின்னாக்கா பொறுமைசாலி அப்படின்னு சொல்லலாம். தூங்குனா கும்பகர்ணம் போல தூங்கணும் அப்படின்னாக்கா டயர்டா இருக்கணும், சோம்பேறித்தனமா இருக்கணும் அப்படின்னாக்கா அப்படியே இருப்பாங்க டல்லா. ஏதாவது ஒரு வேலை முடியணும் அப்படின்னாக்கா சும்மா டப்பு டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி கடாசிட்டு அடுத்த வேலை என்னப்பா கொடுப்பா அதையும் முடிப்பா அப்படின்னு சொல்லி எடுத்து முடிப்பீங்க. அந்த விஷயத்துல மகர ராசிக்காரங்க ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாங்க. சில நேரம் சோம்பலும் தள்ளி போடும் குணமும் இவங்க கூட இருந்தாலும் பல நேரம் ஆன் டைம்ல ஒருவேளை இன்னைக்கு இந்த நேரத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னாக்கா அந்த வேலையை அப்பவே முடிச்சிருவாங்க. கடமையில சின்னதா கூட விலக மாட்டாங்க. அது குடும்பத்தை பாத்துக்கிற பொறுப்பா இருந்தாலும் சரி, வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டாரத்துல இருந்தாலும் சரி, இவர்களுடைய கடமையை கதை கச்சிதமா முடிப்பாங்க. அதனாலேயே இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பெருசா உயர்ந்து ஓங்கி தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் என்னதான் நீங்க ஏழைகளா இருந்தாலும் உங்களுடைய 40 வயசுக்கு மேல உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே நீங்க அட்ராக்ட் பண்ணுவீங்க, புடிச்சு இழுப்பீங்க. பொதுவா இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா யாருடைய அந்தரங்க பிரச்சனையிலுமே தேவையில்லாம மூக்க நுழைக்க மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க அநேகமா ஒரு 90% மக்கள் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்து மேல ரொம்ப பாசமா அந்யோன்யமா இருப்பாங்க. தாய், தந்தை, சகோதர சகோதரிகள், மனைவி, பிள்ளைகள் மேல அதிக பாசம் வச்சிருப்பாங்க. இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தும் இந்த ஏழரை சனி பகவான் ஆரம்பிச்ச காலகட்டத்துல இருந்தே குறிப்பா போன 5 வருஷமா இவங்க பார்க்காத கஷ்டம் இல்ல, படாத வேதனை இல்ல, சந்திக்காத துரோகமே இல்ல. எதை தொட்டாலும் மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், தொழில வேலையில ஏகப்பட்ட நஷ்டம் எல்லாமே மாற போதுங்க. இந்த 2024 தமிழ் புத்தாண்டுல இருந்து இந்த சுகபோகக்காரகன் ராகு பகவான் உங்களுடைய மகர ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை வாரி வழங்க போறாருங்க. புத்தாண்டு பலன்கள் அப்படின்றது குரு பகவானுடைய Peyarchi நகர்வுகள், சனி பகவானுடைய Peyarchi, ராகு மற்றும் கேது பகவானுடைய Peyarchi, கூடவே சூரியன் இருக்கிற இடம், சுக்கிரன் Peyarchi ஆகிறது, புதன் பகவான் Peyarchi ஆகிறது, செவ்வாய் பகவானுடைய Peyarchi, இது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா சேர்த்து அதுல வர பலன்களை தான் புத்தாண்டு பலன்களா நம்ம சொல்லுவோம். அதனாலதான் முக்கியமான பெயர்ச்சிகளுடைய பலனை விட புத்தாண்டுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அடித்து துரத்த அசுர குணம் படைத்த ராகு பகவான் சூப்பரான இடத்துக்கு வந்துட்டாரு. எல்லாரும் சொல்லுவாங்க ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த யோகாதிபதி ராகு பகவானும் மோட்சக்காரகன் இந்த ஞானக்காரகன் கேது பகவானும் நிழல் கிரகங்கள். ராகு பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா அள்ளி கொடுப்பாரு, உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே கொடுப்பாரு. அதே நேரம் கேது பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களை கெடுக்க நினைக்கிறவங்களே கெடுப்பாரு. சனி பகவானா ராகு கேது பகவானா அப்படின்னு பார்த்தாக்கா ராகு பகவான் கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆளு. அவர் கொடுக்க சனி பகவானால கூட தடுக்க முடியாது. நேர்மையா செய்யற எந்த வேலையா இருந்தாலும் அதுல ஏகப்பட்ட லாபத்தை இந்த அசுர கிரகமான ராகு பகவான் கொடுத்தே தீருவாருங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. சனி பகவானுடைய பார்வையில இருந்து நீங்க எஸ்கேப் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவான் பாத்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய விஷயத்துக்கு ஆசைப்பட வைப்பாரு. அதை எப்படி செய்யணும் அப்படின்ட்டு கேது பகவான் சொல்வாரு. அதை செஞ்சு அதன் மூலமா உங்களுக்கு பணம் வர வைக்கிறத குரு பகவான் செஞ்சு கொடுத்துருவாருங்க. ஏன்னா குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா 2, 5, 7, 9, 11 ஆகிய இடத்துல அவர் இருக்காரோ அப்பெல்லாம் அந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பா இருக்கும். அதனால உங்களுக்கு அட்டகாசமா இருக்கும். ராகு பகவானும் உங்களுடைய ஜென்ம ராசியில இருக்காரு, வேற என்னங்க வேணும்? ராகு பகவானும் கேது பகவானும் மீன ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை தர போறாங்க. அதனால தைரியமா இருங்க. யாராலையுமே உங்களை அசைக்க முடியாது, உங்களுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாதுங்க. இந்த காலகட்டம் துரோகிகளை கடந்த சாதனை பாதையில அடியெடுத்து வைக்கும் காலகட்டம். அதனால துணிச்சலுடன் செயல்பட்டு முன்னேற்ற பாதையில தலை நிமிர்ந்து நடங்க. தொட்டது துலங்கும், வெச்சது விளங்குங்க. என்னதான் ஏழரை சனி பகவான் உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் அப்படின்றதால குரு பகவான் எப்பெல்லாம் பவர்ஃபுல்லா இருக்கிறாரோ பெருசா கெடு பலன்களை அவரால தர முடியாது. இப்ப பவர்ஃபுல்லா இருக்காரு. கூடவே ராகு பகவானும் அட்டகாசமா இருக்கிறாரு. அதனால அவர் உச்சத்தில் அமர்ந்து எதிரிகளை அடிச்சு துவச்சு துவம்சம் பண்ற நேரங்க. நீங்க எப்படிப்பட்டவர்னு ஊருக்கே நிரூபிக்கிற காலகட்டம் இது. இந்த கோட்டீஸ்வர யோகத்துல அப்படி என்னென்னங்க நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது? ராகு பகவான் குரு பகவானை போலவே செயல்பட வைப்பாரு. கடந்த காலகட்டத்தில் எந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்க பயந்தீங்களோ அந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. காரிய தடைகள் நீங்கும். நீங்க நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிருப்பீங்க, கடினமா உழைச்சிருப்பீங்க, வியர்வை சிந்திருப்பீங்க. ஆனா நீங்கள் சிந்திய வியர்வைக்கான பணம், லாபம், வருமானம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் பலன் கிடைச்சிருக்காது. ஆனா இப்போ நீங்க செய்யற வேலைக்கு நீங்கள் சிந்தும் வியர்வைக்கான பிரதிபலன் உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அதை இந்த ராகு பகவான் அலைக்கா தூக்கி உங்க கையிலேயே கொடுத்துருவாரு. உங்களுடைய உயர் அதிகாரிகள் கூட பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க செய்யற வேலை, உங்களுடைய அறிவு, உங்களுடைய புத்தி கூர்மையை பக்காவா புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த ப்ரொமோஷனா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், டிரான்ஸ்பரா இருக்கட்டும், புதுசா ப்ராஜெக்ட் உங்களுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், புதுசு புதுசான பொறுப்புகளை உங்களுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், அவார்டு ரிவார்டுன்னு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய ஞானம், உங்களுடைய அறிவு, உங்களுடைய புத்தி கூர்மை பளிச்சிடும். இதை எல்லாத்தையுமே கேது பகவான் உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஏன்னா அவர் தான் ஞானக்காரகன். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிநாட்டுக்கு போகணும், வேலை செய்யணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அதுக்காக நிறைய செலவும் பண்ணியிருப்பாங்க. நீங்க ட்ரை பண்ணாக்கா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கு, நிறையவே இருக்கு. ஏன்னா இந்த கடல் கடந்த வாணிபம், இந்த இன்டர்நெட், இது எல்லாத்துக்குமே ராகு பகவான் தான் முக்கியம். அவர் நல்ல இடத்துல உங்களுடைய ஜென்மத்திலேயே இருக்கிறதால கடல் கடந்த வாணிபம் இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும். கடல் கடந்த வாணிபம் அப்படின்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு நீங்க வேலை செய்யறது, இல்லைன்னா வெளிநாட்டு தொடர்பான பிசினஸ் செய்யறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் செய்யறது, இந்த MNC company மாதிரி வெளிநாட்டு கம்பெனில இங்க இருந்தே வேலை செய்யறது, வெளிநாட்டு மக்களுக்கு இங்க வேலை செஞ்சு கொடுத்து இந்த BPO business process out sourcing மாதிரி அவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்து அதன் மூலமா வருமானம் ஈட்டுறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் நிறைய வரும். கூடவே ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறது, அதன் மூலமா லாபம் ஈட்டுறது, இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்குங்க. அதற்கேற்ற இடத்துல தான் ராகு பகவான் பக்காவா பொசிஷனா இருக்காரு. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன சண்டைகள், வாக்குவாதங்கள் வந்தாலும் அது எல்லாமே சீக்கிரமாவே சரியாயிடுங்க. நீண்ட நாட்களாக நீங்க அனுபவிச்சு வந்த பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல உருகி கரைந்து இருந்த இடம் தெரியாம காணாம போயிடும். திடீர் பண வரவு வரும். பணம் பல வழிகள்ல இருந்து தேடி ஓடி வந்து உங்களை சேரும். கூடவே செலவுகளும் வரும். அந்த செலவுகளை கையாளும் தன்மை உங்ககிட்ட தான் இருக்கு. கையாளும் திறமைய ஞானகாரகன் கேது பகவானும் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானும் கொடுத்துருவாரு. கூடவே ராகு பகவானும் இப்போ குரு பகவான் போலவே செயல்படுவாரு. அதனால உங்களுக்கு ட்ரிபிள் டமாக்காங்க. எந்த செலவு நல்லது, எந்த செலவு கெட்டது, எந்த செலவு நீங்க செஞ்சீங்க அப்படின்னாக்கா எதிர்காலத்துல உங்களுக்கு பல மடங்கா லாபம் கிடைக்கும். எந்த செலவு வெட்டி செலவு, வீண் செலவு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரியும். அதனால யோசிச்சு பார்த்து பக்காவா பத்திரமா நடந்துக்கங்க. நீங்க செய்யற வியாபாரத்துல, தொழில்ல போட்டி பொறாமை அதிகரிக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்க முன்னேற போறீங்க, லாபமும் அதிகரிக்கும். பெரிய அளவுல முதலீடு செய்யணும் அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் யோசிச்சு பண்ணுங்க. எதுக்காகனா இந்த 18 மாசங்கள் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. இருந்தாலும் ஏழரை சனி பகவான் உங்களுக்கு இருக்காரு. என்னைக்குமே சரி, பதறாத காரியம் செதறாது, அவசரத்துல ஒண்ணுமே கிடைக்காது. அதனால நிதானமா யோசிச்சு எந்த வேலையா இருந்தாலும் பண்ணுங்க. லாபம் கட்டாயமா உங்களுக்கு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் உங்களை சுத்தி பாசிட்டிவான விஷயத்தை வச்சுக்கோங்க, பாசிட்டிவான மக்களை வச்சுக்கோங்க, பாசிட்டிவா மட்டுமே நினைங்க. இந்த காலகட்டத்தில் வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தை நீங்க வாங்குவீங்க. நிறைய பேர் எலி வலையா இருந்தாலும் தனி வலை அப்படின்னு சொல்லிட்டு தனியா வீடு வேணும் அப்படின்னு நிறைய பேர் போன் பண்ணி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் பயங்கரமான சப்போர்ட்டா இருக்காரு. கூடவே கேது பகவான், குரு பகவான் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா வாஸ்து புருஷன் போல உங்களுக்கு துணையா இருப்பாங்க. உங்க வீட்டை நீங்க எக்ஸ்டெண்ட் பண்றதா இருக்கட்டும், உங்க ரூமை நீங்க பெருசு பண்றதா இருக்கட்டும், ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை நீங்க கட்டி முடிக்கிறதா இருக்கட்டும், இல்ல புதுசா ஒரு பெரிய அபார்ட்மெண்ட்ல ஒரு வீடு வாங்குறதா இருக்கட்டும், தனியா விழா மாதிரி பிளாட் வாங்குறதா இருக்கட்டும், வீடு வாங்குறதா இருக்கட்டும், நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த 18 மாசத்துல இருக்கு. அதனால அதிகமா கடனை வாங்குறதை மட்டும் நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களால், உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு சமூக அந்தஸ்து உயருங்க. உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுக்கே சக்தி அதிகரிக்கும். இது வரைக்கும் நீங்க சொன்ன விஷயத்தை உங்க வீட்டுல, உங்க நண்பர்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஆபீஸ்ல நீங்க வேலை செய்யற இடத்துல கேட்கல அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை அதிகரிக்கும், முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க எவ்வளவுதான் பிஸியா இருந்தாலும் உங்களுடைய பிள்ளைகள் மேல, கணவனா இருந்தா மனைவி மேல, மனைவியா இருந்தா கணவன் மேல கவனம் செலுத்துறது நல்லது. அவர்களுக்கு பிடித்தமான விஷயத்தை செஞ்சு கொடுங்க. பிள்ளைகளுக்கு பிடித்தமான படிப்புல சேர்த்து விடுறது நல்லது. நீங்க திருமண வயசுல இருந்தாலும் இல்ல உங்களுடைய பிள்ளைகள் திருமண வயசுல இருக்கிறாங்க அப்படின்னாக்கா நல்ல இடத்துல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. ஏன்னா நிறைய பேருங்க, நிறைய பேர் இந்த போன் பண்ணி கேட்டிருக்கீங்க, குருஜி நான் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா போன 5 வருஷமா 10 வருஷமாவே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நிறைய வரன்களை பாக்குறேன், கிட்டத்தட்ட நான் 100 வரன்களை பாத்துட்டேன்னா வச்சுக்கோங்களேன். ஆனாலும் எனக்கு இன்னும் திருமணம் நடக்கல, எல்லாமே கிட்ட வருது, நடக்கிற மாதிரி இருக்கு, வீட்டுல கூட வந்து பாத்துட்டு போயிடுறாங்க, என்கேஜ்மெண்ட் கூட நடந்துடுது, ஆனா கல்யாணம் தட்டி போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நான் போகாத கோயில் இல்ல, வழிபடாத விஷயம் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இல்லற இன்பம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுடைய திருமண முயற்சி கட்டாயமாக வெற்றி கொடுக்கும். இல்லறம் நல்லறமாக மாறும். நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் நேரா வந்து கேட்டிருக்கீங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டேன், அதன் மூலமா எனக்கு பக்க விளைவுகள் தான் வந்துச்சே தவிர குழந்தை பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. சின்ன சின்னதா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, உடம்ப ஃபுல்லா செக் பண்ணிக்கோங்க, எந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த டெஸ்ட் எடுத்துக்கிறதுக்கே பயப்படுறீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னு வைங்களேன், நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுலயே பிரச்சனை இருக்குங்க. டே ஷிஃப்ட், நைட் ஷிஃப்ட், 2 ஷிஃப்ட், 3 ஷிஃப்ட்னு பாக்குறது, நைட்ல சரியா தூங்க முடியாம இருக்கிறது, இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உடல்நிலையை பாதிக்கும். அதனால எதுக்குமே பயப்படாதீங்க. டாக்டர் கிட்ட போங்க, டெஸ்ட் எடுங்க. அவங்க கொடுக்குற மருந்து மாத்திரைகள் மூலியமாவே உடல் ஆரோக்கியமா இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தைரியமா பண்ணுங்க. ஏன்னா நேரங்காலம் நல்லா இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும், ராகு பகவான் கேது பகவான் ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மருத்துவத்துக்கான கிரகங்கள். அவர்கள் நல்ல இடத்துல இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் நல்லா சம்பாதிப்பீங்க, நிறைய சம்பாதிப்பீங்க, நிறைய ஓடி ஓடி வேலை செய்வீங்க. ஆனா வேலை மட்டுமே செஞ்சிட்டு இருக்காதீங்க, கூடவே ரெஸ்டையும் எடுங்க. ஓய்வு கட்டாயமா முக்கியம். அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 6 மணி நேரம், 7 மணி நேரம், 8 மணி நேரம் ரெஸ்ட் எடுங்க. ஒண்ணுமே கிடையாதுங்க. அந்த ரெஸ்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா செல்போனுக்கு போற சார்ஜ் மாதிரி தான். பேட்டரி சார்ஜ் பண்ணாதான் செல்போன் இயங்கும், சூப்பரா இயங்கும். அதே மாதிரி தான் மறுநாள் உழைக்கிறதுக்காகவாவது ஓய்வு எடுங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தலை சுற்றல் இருக்கும், மன உளைச்சல், டென்ஷன், சோர்வு, தலைவலி, கண் எரிச்சல், ஞாபக மறதி இதெல்லாமே இருக்குங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா கடைசி 2.5 வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பாத சனியா வருவாரு. அந்த காலகட்டத்தில் இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, ஓ இதை செஞ்சா இப்படி நடந்துருமோ, அதை செஞ்சா அப்படி நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. தவறான முடிவை சில நேரத்துல எடுப்பீங்க. அதன் மூலமா திரும்பவும் பின்னாடி வருவீங்க. இடம் மாற்றம் இருக்கும். அந்த காலகட்டத்தில் வீடு மாத்திட்டு போவீங்க, கம்பெனியை மாத்துவீங்க, ஊர் மாறுவீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால இந்த 7.5 வருஷத்தை தனித்தனியா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். முதல் 2.5 வருஷம் தலையில இருக்காரு, டென்ஷனை கொடுப்பாரு. ஓகே, நம்ம என்ன பண்ணோம், டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸா இருக்கணும். எது வந்தாலும் சரி சும்மா அசால்ட்டா தூசி தட்டி போட்டுட்டு போற மாதிரி போய்கிட்டே இருக்கணும். எதை பத்தியுமே மூளைக்குள்ள மண்டைக்குள்ள ஏத்திக்காதீங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கலஸ்தர ஸ்தானத்துல 7வது வீட்டுல கேது பகவான் பயணம் செய்யறது 90% பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கும். ஏகப்பட்ட சுப நிகழ்ச்சிகளை நடக்க வைக்கும். ஒரு சிலருக்கு இந்த ஒரு 10% மக்களுக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா காரசாரமான விவாதங்கள், சண்டைகள் வீட்டுக்குள்ள குடும்பத்துல வரும். அது எல்லாமே சரியாயிரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில் வியாபாரத்துல அகல கால் வைக்காதீங்க. உங்களால என்ன முடியுமோ சின்னதா இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுங்க. பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பொறுப்புகளை கரெக்டா கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அதை கதை கச்சிதமா முடிச்சுக்கிட்டே வாங்க. வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த நவீன பொருட்களை வாங்குவீங்க. பூர்வீக சொத்துக்களால் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றமான நிலை இருக்கும். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளிகள் ஒத்துழைப்பு சாதகமா இருக்குங்க. பெரிய பெரிய விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும், அவர்களுடைய உதவி கிடைக்கும். அதன் மூலியமா உங்களுடைய தொழிலா இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை தரமா இருந்தாலும் சரி, ஒரு லெவல் முன்னேற்றிப்பீங்க. மாணவ மாணவியர்கள் நல்லா படிப்பாங்க. உங்களுடைய திறமையை வளர்த்துக்கங்க. உங்களுடைய திறமைக்கேற்ற மதிப்பெண்ண நீங்க பெற்றே தருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா படிப்புக்கு அதிகமா அக்கறை காட்ட மாட்டீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல கேது பகவான் உங்களுக்கு படிப்புல போக்கஸ் பண்ண வைப்பாரு, அக்கறை எடுக்க வைப்பாரு. உங்களுடைய ஸ்பெஷல் ஆக்டிவிட்டிஸ், தனித்திறனை வெளிப்படுத்தும் போட்டிகள்ல பரிசுகளை வென்று குவிப்பீங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அக்டோபர் மாசம் இறுதியில ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் Peyarchi ஆனாங்க. இவர்களுடைய தாக்கம் 2024 ஃபுல்லாவே இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கு நல்லதாவே இருக்கும். சனி பகவானுடைய Peyarchi டிசம்பர் மாசம் 20ஆம் தேதி 2023 வருஷம் நடந்துச்சு. அதுவும் 2024 ஃபுல்லா உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கும். கூடவே குரு பகவானுடைய Peyarchi 2024 மே மாசம் நடக்க போதுங்க. அதுவும் உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போது. எங்களுடைய astrology ரிசர்ச் சென்டர்ல இருந்து புத்தாண்டு Palangal கடந்த 40 வருஷமா புத்தக வடிவத்திலேயே கொடுத்திருக்கோம். என்னுடைய Palangal என்னுடைய வாக்கு பலிக்கணும்னு மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க, நல்லா இருந்தே ஆகணும். அதற்கு தேவையானதை நான் செய்வேன். ஏற்கனவே ராகு கேது பயிற்சி யாகம் செஞ்சோம். நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துக்கிட்டீங்க. இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு 5 பேர் சேர்ந்து செய்ய போறோம். எனக்கு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல. யாரும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க, அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரிங்களா? கடந்த ஆண்டு பலன்கள் சொல்லும் போதே டிசம்பர் மாதம் சென்னையே மழை வெள்ளத்துல தத்தளிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். பொதுவா இந்த உலகத்துல உக்ரைன் போர், இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி, சந்திராயன் வெற்றி, AI artificial intelligence மற்றும் அறிவியல் முன்னேற்றங்களை பத்தி நிறைய சொல்லி இருப்போம். அப்படியே நடந்தும் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கும் எனக்கு இவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க, ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் 5 வருஷத்துல பறக்கும் கார்களை பற்றியும் சொல்லி இருப்பேன். ரோபோக்கள் தான் மனிதர்களை டாமினேட் செய்யும் அப்படின்னு சொல்லி இருப்பேன். அதுவும் நடக்க ஆரம்பித்திருக்கு. இதே போலதான் 10 வருஷத்துக்கு முன்னாடியே புக்கு பிரிண்ட் பண்ணும் போதே ஆன்லைன் தான் உலகத்தை ஆளும், அத்தியாவசிய பொருட்கள் உங்க வீட்டுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருப்போம். 5 வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பாடே உங்க வீட்டுக்கு தேடி வருங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். எல்லாமே நடந்துச்சு. இப்போ இந்த 2024 மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போதுங்க. இன்னும் கூட நீங்க ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறத பத்தி தெரியாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன், ஆட்டு புழுகைய ஆன்லைன்ல வித்து ஆயிரக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காங்க. தேங்காய் நாரை வித்து, வேப்பங்குச்சியை வித்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. ஆன்லைன்ல உங்களுடைய பிசினஸை கொண்டு போங்க, அதுதாங்க எதிர்காலம். என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி நடந்தா கூட வர மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கும் குரு பயிற்சி 2024ல கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்ல ஏகப்பட்டதா லிஸ்டா வச்சிருந்தீங்கன்னா கூட அதுல ஒரு 2-3 விஷயத்தை பக்கவா கொடுத்துருவாரு. அதனால உங்களுக்கு 2-3 விஷயத்தை மட்டுமே கடவுள் கிட்ட ஸ்ட்ராங்கா கேளுங்க, கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். படிக்கிற மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் கட்டாயமா ஏற்படும். படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுடைய உயர் அதிகாரிகளை உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், அவார்டு, ரிவார்டு அப்படின்னு கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துற அளவுக்கு குரு பகவான் செய்யறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. லாபஸ்தானத்துல பயணம் செய்யும் குரு பகவான் உங்களுடைய தொழில்ல, வியாபாரத்துல, நீங்க வேலை செய்யற இடத்துல ஏகப்பட்ட லாபத்தை தர போறாருங்க. எல்லா விஷயத்திலுமே உங்களை ஒரு படி மேல முன்னேற வைக்க போறாரு. படிக்கிறதா இருக்கட்டும், வேலை தேடுறதா இருக்கட்டும், வேலை செய்யறதா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறப்பதாக இருக்கட்டும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணமா இருக்கட்டும், அவங்களுடைய படிப்பா இருக்கட்டும், வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறதா இருக்கட்டும், வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம் என்று உங்களுடைய ஸ்டேட்டஸ ஒரு படி உயர்த்த போறீங்க. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை முக்கிய ஸ்தானங்களை பாக்குறாருங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் பவர் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில தைரிய வீரிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. கூடவே குழந்தை மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. மனைவி, மக்கள், சுய தொழில் ஆகிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. வேற என்னங்க வேணும்? ஒரு மனுஷனுக்கு தேவையான வருமானம், குடும்பம், இல்லற சுகம், பிசினஸ், எல்லா இடத்தையுமே உங்களுடைய ராசிக்காகவே குரு பகவான் பாக்குறதால அதிரடி சரவெடி 100% கேரண்டிங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, என்னப்பா நான் நிறைய நல்லதானப்பா செஞ்சிருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கடவுள் கண்டினியூவா கொடுத்துக்கிட்டே இருக்காரு, கெட்டவெல்லாம் நல்லா ஜோரா சூப்பரா வாழறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருப்பீங்க. இது நாள் வரை நீங்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. உங்களுடைய தாய் தந்தையர், மூதாதையர்கள், முன்னோர்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலன் தரும். ஏன்னாக்கா பூர்வ புண்ணிய ஸ்தானம் இந்த காலகட்டத்தில் பக்காவா ஆக்டிவேட் ஆக போகுதுங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு பொறுப்புகள் கூடும். எங்க குருஜி வேலை செய்யற இடத்துல ஒரே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாக்கா அந்த நிலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறுங்க. அதிரடி திருமணம், திடீர் திருமணம் அப்படின்ற மாதிரி திருமணம் நடக்கும். உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்குங்க. இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த விபரீத ராஜ யோகமா ஆக்டிவேட் ஆகி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி தெளிக்க போறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். வீடு, மனை, தாயார், வண்டி வாகனம், சுகம் ஆகியவற்றை பார்க்கறதால இது நாள் வரைக்கும் நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்க, ஒரு இடம் வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்க, ஒரு அபார்ட்மெண்ட்லயாவது சின்னதா ஒரு பிளாட் வாங்கலாம்னு நினைச்சிருப்பீங்க. நீங்கள் கண்ட கனவு எல்லாமே இந்த காலகட்டத்துல பலிக்குங்க. எலி வலையானாலும் தனி வலை அப்படின்ற மாதிரி உங்களுக்காக நிம்மதியா வாழறதுக்காக ஒரு வீட்டை இந்த காலகட்டத்துல அமைச்சுப்பீங்க. என்ன குருஜி சொல்றீங்க, நாங்களே பெருசா வருமானம் இல்லாம கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல சூப்பரா இருக்கு. யாரெல்லாம் தொழில் முன்னேறணும்னு நினைச்சாங்களோ, யாருக்கெல்லாம் வீட்டுல சுபமங்கல நிகழ்ச்சிகள் நடக்கணும்னு நினைச்சாங்களோ, யாரெல்லாம் வேலைக்காக தேடிட்டு இருக்கவங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்களோ, அவங்க எல்லாருக்குமே இந்த குரு பயிற்சி கட்டாயமா அட்டகாசமா இருக்க போதுங்க. முக்கியமா உங்களுடைய ருண ரோக சத்ரு அப்படின்ற மாதிரி கடன்கள், எதிரிகள், நோய், இந்த மூணு விஷயத்துல இருந்தும் நீங்க விடுபட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிச்சு வந்த கஷ்டங்களுக்கு மருந்து போடும் விதமாக உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை செய்ய போறாருங்க. இது வரைக்கும் நீங்க செஞ்ச வேலை, உங்களுடைய திறமை, டேலண்ட் வெளியில தெரியல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல குரு பகவான் அதை பக்கவா வெளி உலகத்துக்கு பளிச்சிட வைப்பார். உங்க மேல லைம் லைட் விழுங்க. நீங்க யாருன்னு உங்களுக்கே தெரியல அப்படின்னா கூட அது ஊர் உலகத்துக்கு தெரிய வரும். அட்லீஸ்ட் நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்களுடைய ஓனருக்கு தெரிய வரும். குடும்பத்திலயும் சரி, கடந்த காலகட்டத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த காலகட்டத்துல சந்தோஷம் நிலவுங்க, அந்யோன்யம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக வீட்டுல சந்தோஷமே இல்ல, மகிழ்ச்சியே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும். நீங்களே உங்க மனசே ரொம்ப உற்சாகமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய பேருடைய முகத்துல ஒரு தேஜஸ் இருக்கும். இந்த ஒரு வருஷம் நீங்க கொஞ்சம் அழகா ஃபீல் பண்ணுவீங்க, அழகா இருப்பீங்க. ஒரு சிலர் என்னடா வேலை இது, எவ்வளவு நாள் தானே கை கட்டி வாய் பொத்தி வேலை செய்யறது, நம்மளுடைய கடின உழைப்பின் மூலமா, நம்மளுடைய ஐடியா மூலமா நம்ம வேலை செய்யற இடத்துக்கு ஏகப்பட்ட லாபம் வருது. நம்மளுக்கு எதுவும் பெருசா கவனிக்கிறது இல்லையே, பெரிய ப்ரொமோஷனும் கிடையாது, இன்கிரிமெண்ட்டும் கிடையாது, போனஸும் கிடையாது, வேலை செஞ்சு என்னதான் பண்ண போறோம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய நேரம் நினைச்சிருப்பீங்க. ஒரு சிலர் சொந்தமா தொழில் செய்யணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, பார்ட் டைம்ல வேலை செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க. இது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கைக்கூடி வருங்க.
ஏன்னா குரு பகவானுடைய பார்வை சுய தொழில் சிறக்க வைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. சொந்தமா நீங்க புதுசா ஸ்டார்ட் பண்ணலாம். உங்க நண்பர்கள் கூட பார்ட்னர்ஷிப்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இல்ல ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க தொழிலை நீங்க விரிவுபடுத்தலாம். இந்த காலகட்டத்தில் உங்க மேல இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜியால ஏகப்பட்ட கஸ்டமரை, வாடிக்கையாளரை நீங்க புடிச்சு இழுக்கலாம். அதற்கு தேவையான ஞானத்தை குரு பகவான் கொடுப்பாருங்க. எந்த மாதிரி எல்லாம் ஆஃபர் போடலாம், எந்த மாதிரி எல்லாம் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம், எப்படி எல்லாம் கஸ்டமரை புடிச்சு இழுக்கலாம், அதன் மூலமா எந்த அளவுக்கு நீங்க லாபம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரஃபாவே உங்களுடைய மனசுக்குள்ளேயே ஏகப்பட்ட ஐடியாஸை வச்சிருப்பீங்க. அதை எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. உங்க தொழில் கட்டாயமா சிறப்பா நடக்குங்க. சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய பேர் இடம், மனை, நிலம், வண்டி வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, இந்த மாதிரி எல்லா பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் தடைகள் அனைத்தையும் தாண்டி அடித்து நொறுக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏகப்பட்ட கஷ்டப்பட்டாச்சுங்க, போதுங்க. உங்களுடைய கண்ணீரை துடைக்க, கண்ணீரின் காரணம் கேட்க தெய்வமே உங்க வீட்டுக்கு வர போறாங்க. இந்த ஒரு வருஷம் புதிய அவதாரம் எடுத்து வரலாறு படைக்கும் நேரம் அப்படின்னு சொல்லாங்க. சிறு வண்டு கூட சீண்டி பார்த்த நேரம் கட்டாயம் மாறியே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.